நம்ம அல்ட்ராவோட எல்லா தயாரிப்புகளுமே ஆரோக்கியமான ஃபுட் கிரேட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலால் தயாரிக்கப்பட்டது. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
மத்திய அரசின் மீது வீண் பழி, திமுகவிற்கு பாரதிய ஜனதா கண்டனம். மதுரையில் திமுக பொதுக்குழு கூட்டம் நேற்று நடந்தது. இதில் மத்திய அரசுக்கு எதிராக தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதற்கு தமிழக பாரதிய ஜனதா தலைவர் நயினார் நாகேந்திரன் கண்டனம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: எப்போதெல்லாம் திமுக அரசுக்கு எதிராக மக்கள் மத்தியில் கொந்தளிப்பு கிளம்புகிறதோ அப்போதெல்லாம் மத்திய அரசின் மீது வீண் பழி சுமத்தி மக்களை திசை திருப்புவதை முதல்வர் ஸ்டாலின் முழுநேர பணியாக செய்து வருகிறார். தொடர்ந்து மத்திய அரசு நிதி விஷயத்தில் தமிழகத்தை வஞ்சிக்கிறது என்ற உண்மையற்ற பரப்புரையை திமுக வைத்துக் கொண்டே வருகிறது. கடந்த இரண்டாயிரத்து பதினான்கு முதல் வசூலிக்கப்பட்ட வரியை விட அதிகமாக தமிழகத்திற்கு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. காங்கிரஸ் ஆட்சி காலத்தை விட அனைத்து துறைகளிலும் அதிக நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. கடந்த பதினோரு ஆண்டுகளில் மட்டுமே பத்து லட்சம் கோடி ரூபாய்க்கு அதிகமாக நிதி பகிர்ந்தளிக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசு தமிழ் விரோதமாக கீழடி ஆய்வை மறுக்கிறது என்பது அடிப்படையற்ற பொய். வழக்கமாக நிபுணர் குழு வழங்கும் திருத்தங்களை மேற்கொள்ள கோரிய தொல்லியல் துறையின் மீது அரசியல் சாயம் பூச முயற்சிப்பது அநியாயம். திமுக அங்கம் வகித்த ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில் தமிழக ரயில்வே துறைக்கு ஓராண்டுக்கு சராசரியாக எண்ணூறு கோடி ரூபாய் மட்டுமே ஒதுக்கப்பட்டது. ஆனால் நடப்பாண்டு பட்ஜெட்டில் மட்டும் ஆறாயிரத்து அறுநூற்று இருபத்தி ஆறு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் ஆயிரத்து முன்னூற்று இரண்டு கிலோமீட்டர் புதிய ரயில் தடங்கள் உருவாக்கப்பட்டு முப்பத்து மூன்றாயிரத்து நானூற்று அறுபத்தேழு கோடி ரூபாய் மதிப்பில் புதிய திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை போன்றவை மத்திய அரசின் ஆளுகைக்குள் வராத சுயாதீன அமைப்புகள். திமுகவினரின் ஊழல்கள் குறித்து நியாயமாக பதியப்பட்ட புகார்கள் அடிப்படையில் விசாரித்தால் அவற்றை பழிவாங்கும் நடவடிக்கை என கூறுவது திசை திருப்பும் நடவடிக்கையே. மத்திய அரசுக்கு எதிரான திமுக தீர்மானங்கள் அனைத்தும் உண்மையை எதிர்கொள்ள முடியாத ஒருதலைப்பட்ச அரசியலின் வெளிப்பாடாகும். எனவே தங்கள் ஆட்சியின் தவறுகளை தேவையற்ற தீர்மானங்கள் வழியே திரையிட்டு மறைக்க முயற்சிக்க வேண்டாம்.
யாரை ஏமாற்ற இந்த நாடகம்? அண்ணாமலை கேள்வி. மதுரை உத்தங்குடியில் நேற்று திமுக பொதுக்குழு கூட்டம் நடந்தது. இதில் கலந்து கொள்வதற்காக நேற்று முன்தினம் விமானம் மூலம் முதல்வர் ஸ்டாலின் மதுரை வந்தார். மாலையில் ரோட் ஷோவில் முதல்வர் ஸ்டாலின் பங்கேற்றார். ஸ்டாலின் வரும் வழியில் இருந்த பந்தல்குடி கால்வாயில் சாக்கடை நீர் கலந்து காணப்பட்டதால் அதனை திமுகவினர் திரை கட்டி மறைத்தனர். இது பலத்த சர்ச்சையானது. பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்ததை அடுத்து திரையை திமுகவினர் நீக்கினர்.
இதுகுறித்து பாஜ மாநில முன்னாள் தலைவர் அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளார். பந்தல்குடி கால்வாயை தூர்வார பொதுமக்கள் கடந்த நான்கு ஆண்டுகளாக கோரிக்கை வைத்து வருகின்றனர். ஆனால் இதுவரை கால்வாயை தூர்வார முதல்வர் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. நேற்று முன்தினம் மதுரை பந்தல்குடி கால்வாய் இரண்டு கிலோமீட்டர் தொலைவுக்கு துணி கட்டி மறைக்கப்பட்டிருந்த செய்தி வெளியானது. பொதுமக்களிடம் கடும் எதிர்ப்பு கிளம்பிய நிலையில் நள்ளிரவில் கால்வாயை பார்வையிடுவது போல் ஒரு நாடகத்தை நடத்தியிருக்கின்றனர். மதுரையில் பல பகுதிகள் கடந்த ஆண்டு மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டதற்கு பந்தல்குடி கால்வாயை தூர்வாராமல் இருப்பதும் ஒரு காரணம். இதையடுத்து தொன்னூறு கோடி ரூபாய் செலவில் கால்வாயை தூர்வாரி தடுப்புச் சுவர் கட்டப்படும் என அமைச்சர் நேரு அறிவித்தார். ஆனால் இன்று வரை எந்த நடவடிக்கையும் இல்லை. கால்வாயை தூர்வார நான்கு ஆண்டுகளில் ஒரு துரும்பை கூட கிள்ளி போடாமல் உறங்கிக் கொண்டிருந்த முதல்வர் நள்ளிரவில் சென்று பார்வையிடும் நாடகம் யாரை ஏமாற்ற? இந்த நாடகத்தால் யாருக்கு என்ன பயன்? மதுரை மக்களை முட்டாள்கள் என முதல்வர் நினைத்துக் கொண்டிருக்கிறாரா? கால்வாயை தூர்வார அமைச்சர் நேரு அறிவித்த தொன்னூறு கோடி ரூபாய் திட்டம் என்ன ஆனது? எத்தனை முறைதான் வெற்று அறிவிப்புகளை வெளியிட்டு மக்களை ஏமாற்றுவீர்கள் என அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளார். கல்வியில் அரசியல் செய்வது நாகரிகமற்றது, கவர்னர் ரவி கருத்து. சென்னை சிட்டிசன்ஸ் போரம் அமைப்பின் சார்பில் சிந்தூர் ஆபரேஷன் வெற்றி விழா தி.நகரில் உள்ள கிருஷ்ணகான சபாவில் நேற்று நடந்தது. இதில் கலந்து கொண்டு கவர்னர் ரவி பேசியதாவது: ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியை உலக நாடுகளே ஏற்றுக்கொண்டன. இந்நிலையில் இங்குள்ள சில எதிர்க்கட்சிகள் கேள்வி எழுப்புகின்றன. இந்தியா வளர்வதை சிலர் விரும்பவில்லை. அவர்கள் மனநிலை மாற வேண்டும். இங்கு பல மொழிகள், கலாச்சாரங்கள் இருந்தாலும் இந்தியா என்பது ஒரு நாடு, அதுதான் பாரதம். போர் என்றால் சில இழப்புகள் ஏற்படும். ஆனால் நாட்டை காப்பதே நம் கடமை. இந்த எண்ணம் ஒவ்வொருவருக்கும் வர வேண்டும். முப்படைகளின் தியாகம் மற்றும் அர்ப்பணிப்பை நாம் போற்ற வேண்டும் என்றார். மேலும் தேசிய கல்விக் கொள்கை மிக முக்கியமானது. சிலர் அதை வைத்து அரசியல் செய்கின்றனர். நாட்டின் எதிர்காலம் இளைஞர்கள் வசம்தான் உள்ளது. அவர்கள் கற்கும் கல்வியில் அரசியல் செய்வது நாகரிகமற்றது. தமிழகத்தில் ஆண்டுக்கு ஏழாயிரம் பேர் பி எச் டி பட்டம் பெறுகின்றனர். ஆனால் அவர்கள் அனைவரும் தகுந்த திறனுடன் இருப்பதில்லை. அவர்களுக்கு முறையான வழிகாட்டுதல் மற்றும் கல்வியறிவு வழங்கப்பட வேண்டும். ஐ ஐ டியில் படிக்கும் மாணவர்கள் திறன் மிகுந்தவர்களாக உள்ளனர். அவர்களுக்கு உரிய கல்வி வழிகாட்டுதல் வழங்கப்படுகிறது என்றார்.
கோடை விடுமுறை முடிந்தது, இன்று பள்ளிகள் திறப்பு. தமிழகத்தில் கடந்த ஏப்ரல் மாதம் அரசு பொதுத் தேர்வுகள் முடிந்து கோடை விடுமுறை விடப்பட்டது. விடுமுறை முடிந்து இன்று பள்ளிகள் திறக்கப்படுகிறது. வழக்கமாக கோடை வெப்பத்தின் தாக்கம் இருக்கும். அதனால் பள்ளிகள் திறப்பு சற்று தள்ளிப்போகும். ஆனால் இந்த ஆண்டு அதற்கான சூழல் அமையவில்லை. இதனால் திட்டமிட்டபடி பள்ளிகள் திறக்கப்படுகிறது. பள்ளிகள் திறக்கப்படும் முதல் நாளிலேயே அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இலவச பாட புத்தகங்கள் உள்ளிட்ட கல்வி உபகரணங்கள் வழங்கப்பட உள்ளன.
தென் மாவட்டங்களில் இருந்து சென்னையில் வசிப்பவர்கள் தங்களது பிள்ளைகளை கோடை விடுமுறைக்காக சொந்த ஊருக்கு அனுப்பி வைத்தனர். கோடை விடுமுறை முடிந்து சொந்த ஊர் சென்றவர்களும் ஊட்டி, கொடைக்கானல் உள்ளிட்ட சுற்றுலா தலங்களுக்கு சென்றவர்களும் நேற்று சென்னை திரும்பினர். இதன் காரணமாக விழுப்புரம் பகுதியில் சென்னை நெடுஞ்சாலையில் வாகனங்கள் அணிவகுத்து சென்றதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. நேற்று மாலை ஆறு மணிக்கு பிறகு அதிக வாகனங்கள் சென்னை நோக்கி அணிவகுத்தன. விக்கிரவாண்டி டோல் பிளாசாவில் சென்னை நோக்கி சென்ற வாகனங்களை எட்டு லேன்களை திறந்து அனுமதித்ததால் போக்குவரத்து நெரிசலின்றி எளிதாக கடந்து சென்றது. வழக்கமாக வார இறுதி நாட்களில் டோல் பிளாசாவில் சராசரியாக முப்பத்தைந்தாயிரம் வாகனங்கள் கடந்து செல்லும். நேற்று விடுமுறை முடிந்து மக்கள் திரும்பியதால் வழக்கத்தை விட கூடுதலாக பத்தாயிரம் வாகனங்கள் சேர்த்து மொத்தம் நாற்பத்தைந்தாயிரம் வாகனங்கள் சென்னை நோக்கி சென்றது.
ஓட்டு வங்கிக்காக வக்ஃபு சட்டத்தை எதிர்க்கிறார் மம்தா. இரண்டாயிரத்தி இருபத்தாறில் திரிணாமுல் அரசு இருக்காது. மேற்கு வங்கம் கொல்கத்தாவில் நடைபெற்ற கூட்டத்தில் உள்துறை அமைச்சர் அமித் ஷா உரையாற்றினார். வக்ஃபு சட்டத்தில் ஏதேனும் தவறு இருக்கிறதா? வக்ஃபு சட்டத்தை எதிர்ப்பதன் மூலம் முதல்வர் மம்தா யாருக்கு சாதகமாக செயல்படுகிறார்? இரண்டாயிரத்தி இருபத்தாறு வரை அவர் வக்ஃபு சட்டத்தை எதிர்க்கலாம், அதன்பின் அவர் முதல்வராக இருக்க மாட்டார். வக்ஃபு சட்டத்துக்கு எதிராக முர்ஷிதாபாத்தில் கலவரம் நடந்தபோது பாதுகாப்புக்கு சிஆர்பிஎஃப் படையை ஈடுபடுத்த உள்துறை அமைச்சகம் சொன்னபோதும் மம்தா அழைக்கவில்லை. கோர்ட் உத்தரவுக்கு பிறகுதான் சிஆர்பிஎஃப் படையினர் வந்து இந்துக்களை பாதுகாத்தனர். வங்கதேச அமைச்சர்களுக்கும் கலவரங்களில் தொடர்பு இருக்கிறது. இது அரசு ஆதரவுடன் நடந்த கலவரம். இந்துக்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டது. முஸ்லிம்களை திருப்திப்படுத்த அனைத்து வரம்புகளையும் முதல்வர் மம்தா மீறிவிட்டார். வங்கதேசத்தினர் ஊடுருவல் மற்றும் பெண்கள் மீதான அட்டூழியங்களின் பூமியாக மேற்கு வங்கத்தை முதல்வர் மம்தா மாற்றிவிட்டார். அவரது ஆட்சியில் நூற்றுக்கணக்கான பாரதிய ஜனதாவினர் கொல்லப்பட்டனர். மேற்கு வங்கத்தில் ஊடுருவலை தடுக்க வங்கதேசத்துடனான சர்வதேச எல்லையில் வேலி அமைக்க மாநில அரசு இடம் தர மறுக்கிறது. வங்கதேசத்தினருக்காக எல்லைகளை மம்தா திறந்துவிட்டுள்ளார். பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வரும்போது அது தடுக்கப்படும். வாக்கு வங்கிக்காக மம்தா திருப்திப்படுத்தும் அரசியல் செய்கிறார். ஆபரேஷன் சிந்தூரை எதிர்த்ததன் மூலம் கோடிக்கணக்கான பெண்களின் உணர்ச்சிகளுடன் முதல்வர் விளையாடிவிட்டார். மேற்கு வங்கத்தின் சகோதரிகள், தாய்மார்கள் அவருக்கு பாடம் கற்பிப்பார்கள். பாகிஸ்தான் பயங்கரவாதிகளுக்கு மம்தா எவ்வளவு வேண்டுமானாலும் ஆதரவு அளிக்கலாம். ஆனால் இது மோடியின் அரசு. ஆபரேஷன் சிந்தூர் இன்னும் முடியவில்லை. எவருக்கேனும் துணிச்சல் இருந்தால் தக்க பதிலடி தரப்படும் என்று அமித்ஷா கூறினார். தொடர்ந்து ரூபாய் இரண்டு லட்சம் கோடிக்கு மேல் பாய்ச்சலில் இந்திய பொருளாதாரம்.
இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து நிதியாண்டில் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி வேகமாக உள்ளது. கடந்த மே மாதம் ஜிஎஸ்டி மூலம் இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் ஒரு லட்சம் கோடி ரூபாய் வசூலாகி உள்ளதாக மத்திய நிதி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இது கடந்த ஆண்டு மே மாதம் வசூலான தொகையை விட பதினாறு புள்ளி நான்கு சதவீதம் அதிகமாகும். இதில் மத்திய ஜிஎஸ்டி முப்பத்தைந்தாயிரத்து நானூற்று முப்பத்து நான்கு கோடி ரூபாய், மாநில ஜிஎஸ்டி நாற்பத்து மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து இரண்டு கோடி ரூபாய், ஒருங்கிணைந்த ஜிஎஸ்டி ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது லட்சம் கோடி ரூபாய், செஸ் வரி பனிரெண்டாயிரத்து எட்நூற்று எழுபத்து ஒன்பது கோடி ரூபாய் என மொத்தம் இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் ஒரு லட்சம் கோடி ஜிஎஸ்டி வசூலாகியுள்ளது. உள்நாட்டு பரிமாற்றம் மூலம் கிடைக்கும் வருமானம் பதிமூன்று புள்ளி ஏழு சதவீதம் அதிகரித்து ஒன்று புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் லட்சம் கோடி ரூபாயாக உள்ளது. இறக்குமதி மூலம் கிடைக்கும் ஜிஎஸ்டி வருமானம் இருபத்தைந்து புள்ளி இரண்டு சதவீதம் அதிகரித்து ஐம்பத்தோராயிரத்து இருநூற்று அறுபத்தாறு கோடி ரூபாய் வசூலாகியுள்ளது. இந்தியாவின் பொருளாதாரம் மூன்றாம் காலாண்டில் மேம்பட்டுள்ளது ஆய்வில் தெரிய வந்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மே மாதம் ஜிஎஸ்டி மூலம் ஒரு லட்சத்து எழுபத்தி இரண்டாயிரத்து எழுநூற்று முப்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் வசூலாகியுள்ளது. ஆனால் இந்த ஆண்டு ஏப்ரல் மாதமே ஜிஎஸ்டி மூலம் இரண்டு புள்ளி மூன்று ஏழு லட்சம் கோடி வசூலாகி இருந்தது. தற்போது தொடர்ச்சியாக இரண்டாவது மாதம் ஜிஎஸ்டி வசூல் இரண்டு லட்சம் கோடியை தாண்டியுள்ளது.